அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு நல்ல டாப்பிக்கை தான் உங்கள் முன்னாடி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், என்ன டாபிக் அப்படின்னா, நேர்மறை எண்ணம், எதிர்மறை எண்ணம் ரெண்டையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இங்கிலீஷில் வந்து இந்த ஆங்கிலத்தில் வந்து positive thoughts, positive thinking and negative thoughts, negative thinking அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம நல்லதை யோசித்தோம், நல்லதை சிந்தித்தோம் அப்படின்னா ஒரு சம்பவம் Life இல் என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கிறோம், பழக்கப்படுத்திக்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து நேர்மறை சிந்தனை. எதிர்மறைனா ஏதாவது சின்னதாக ஒரு நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அப்படி நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து கொஞ்சம் அது வேறு மாதிரி போனால் கூட, நினச்ச மாதிரி இது நடக்கலை, நான் பிளான் பண்ண மாதிரி நடக்கலை, அதனால் வந்து இதில் வந்து இந்த காரியம் வந்து உருப்படும்னு எனக்கு தோணலை அப்படின்னு நினைக்கிறது நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணம். இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஒரு பையன் இருக்கிறான், அவன் படிக்கிறான். அவன் வந்து கொஞ்சம் நார்மலாக படிக்கிறான், ரொம்ப அதிகமாகலாம் படிக்கலை, இல்லை சில சப்ஜெக்டில் ஃபெயிலாகவே ஆயிடுறான். இருக்க இருக்க அவனுக்கு வந்து படிப்போட தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட்னு பெரும்பாலும் ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்கான். ஸோ அப்போ அவனை ஹேண்டில் பண்ணக்கூடிய அவனுடைய டீச்சர்ஸோ இல்லை அவனுடைய பேரண்ட்ஸோ அவன்கிட்ட ஒரு நல்ல எண்ணங்களை எடுத்து சொல்லி, நல்ல புத்திமதிகளை எடுத்து சொல்லி, அவனுக்கு என்ன ஹெல்ப் வேணும் படிக்கிறதுக்கு அப்படிங்கிறத அவனிடத்துல கண்டுபிடிச்சி அவனுக்கு அந்த உதவி செஞ்சு தொடர்ந்து அந்த ப்ராக்டிஸை பெற்றவங்களும் சரி டீச்சர்ஸும் சரி கொடுத்துட்டு வரும்போது அந்த பிள்ளைய வந்து சரிப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது நிறைய வந்து கஷ்டம் வரத்தான் செய்யும். அதாவது சில பசங்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பொட்டன்ஷியல் இருக்காது, எதையுமே நிறைய ஜாஸ்தி ஞாபகம் வச்சுக்கொள்ள, நிறைய படிக்கிறதுக்கு. ஆனால் அந்த ஆசை மனசில் இருக்கும். அப்போ அவங்களுக்கு தேவைப்படுறதெல்லாம் ஒரு தடவை சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரியாது, பல தடவை சொல்லி கொடுக்கணும். அப்போ அந்த அந்த ஹெல்ப்பு தான் அவங்களுக்கு தேவைப்படுது. எண்ணம் இருக்குது, நல்லா வரணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிற பிள்ளைங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம். அவங்கள அதாவது இவனுக்கு ஹெல்ப் பண்ணால் இவன் நல்லா முன்னேறி வருவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணும் போது அந்த அப்போ அவன் வந்து நம்மளை சொல்கிறத ஃபாலோ பண்ணுவான். அவனுக்கு தேவையெல்லாம் ஒரு கைடன்ஸ், ஒரு ஹெல்ப்பு தான்.
சில பிள்ளைங்க முயற்சி பண்ணால் பெரிய ஆளாக வருவாங்க, முயற்சி பண்ணால் நல்லாவே படிப்பாங்க. ஆனால் அவங்களோட எண்ணமே எதுக்காக நம்ம படிக்கணும் அப்படின்னு இருக்கும், நம்ம எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்போது வேணுண்டே வீம்பு பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க. பெருசாலாம் எஃபர்ட்லாம் போட மாட்டாங்க, நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அவ்வளோதான் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு இன்னுமே திறமைகள் நிறைய இருக்கும், அதுக்கு பயிற்சி எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பு கைடன்ஸ் எல்லாம் தேவையில்லை, ஏன்னா அவங்க முடிவு பண்ணியாச்சு நான் அந்த அளவுக்கு தான் இருப்பேன். ஸோ அவங்களுக்கு வாலண்டியராக டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி அக்கறை உள்ள மற்றவங்களோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கும் போது எவ்வளவு தான் ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணினாலும் அதை அவங்க எடுத்துக்கிட்டாதான். அவங்க எடுத்துக்கலை அப்படின்னாக்கா அந்த காரியம் வந்து சற்று சிரமமானதாக தான் இருக்கும். அப்போ அந்த சிரமத்தை பற்றியும் யோசிக்காமல் மேலும் மேலும் முயற்சி எடுத்தால் அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வர ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அப்போ அப்படி முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் என்ன மனசில் வச்சுக்கணும் அப்படின்னாக்கா, இவனால் முடியும், இவனுக்கு இவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தொடர்ந்து ஒரு ஒரு அக்கறையை செலுத்தி சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா? அதாவது அப்போ ஏன் சொல்லிக் கொடுக்குறோம், இவன் முன்னுக்கு வருவான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம். இதுதான் வந்து பாசிட்டிவ் திங்கிங். ரெண்டாவது, ஒரு பிள்ளை எப்படின்னா நம்மளுக்கு தெரியாது, அது என்ன பண்ணுது, கொஞ்சம் ஆவரேஜ் அப்புறம் பிலோ ஆவரேஜ் ஆகிக்கிட்டே வருது. அப்படிங்கும்போது இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது, இதெல்லாம் ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் நாளைக்கு உருப்படப்படாது அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களாக இருந்தாலும் சரி, முடிவு எடுத்தாச்சு, இவன்லாம் எங்கே உருப்பட போகிறான், இவெல்லாம் எங்கே உருப்பட போகிறான், இதுக்கு படிப்பே வரல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா எடுத்தாச்சு அப்படின்னு அவ்வளோதான், அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பும் வச்சாச்சு. ஸோ அப்புறம் ஒரு முடிவே எடுக்கப்பட்டாச்சு அப்படின்னா திரும்பி அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுப்போமா? எடுக்க மாட்டோம். ஸோ அப்போ அவன் அந்த நிலையிலேயே இருப்பான். அவன் முயற்சி எடுக்கும் பட்சத்தில் தான் அவன் முன்னேறி வருவான். இப்போது எல்லாமே நம்ம சிந்தனை, ஒன்று முடியாது அப்படிதாண்டு நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கிறோம், அதுதான் நெகட்டிவ் தாட்ஸ். நல்லதாக நடக்காது, நல்லதாக முடியாது அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறதே அப்படி வந்து எதிர்மறை சிந்தனை. அந்த எதிர்மறை சிந்தனை வந்து எப்போதுமே நமக்கு நிம்மதியை கொடுக்காது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. எதிர்மறை சின்ன சிந்தனை வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிரிப்புங்கிற ஒரு விஷயத்தையே இல்லாமல் ஆக்கிடும்.
வாழ்க்கைங்கிறதே ஒரு முயற்சி தான். ஒவ்வொரு முய நம்ம வாழ்க்கையில் முன்னேறதற்காக ஒவ்வொரு கட்டத்துக்காகவும் நாம் எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒன்றும் வேணாம், அன்றாட Life ஐ நம்ம தள்ளுறதுக்காக எடுக்கக்கூடிய பண்ணக்கூடிய பணிகள் வேலைகள் எல்லாமே வந்து முயற்சிகள் தான் இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் முடியாது அப்படின்னு அது நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா நாமளே ஒரு முடிவு எடுத்துடுறோம், அவ்வளோதான். அதில் மறு அதை பற்றி மறுபடியும் சிந்தனைக்கே வே வேலை இல்லை, நாமளே முடிவு எடுத்துடுறோம், இது முடியாது. இது வந்து எதிர்மறை எண்ணம். நம்மளை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ ஒரு தவறுதலான ஒரு எண்ணமே வந்துட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு எதிர்மறை எண்ணம். நம்மளோட எண்ணங்கள் வந்து தோல்வியையே பற்றியே சிந்திக்குது, அது எதிர்மறை எண்ணம். ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு நம்மளுக்கு தெளிவு இருக்குது. ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ஒரு ப்ராஃபிட்டில் போகக்கூடிய ஒரு பிஸ்னஸாக தான் தே தோணுது, நம்ம ட்ரை பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கோம். அப்போது திடீர்னு ஒரு குழப்பம் வரும். ஒரு தெளிவான ஒரு முடிவு இல்லை என்றால் நமக்கு வந்து ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் எப்படி வரும், எதனால் வரும் அப்படின்னா ஒரு பயத்தின் காரணமாக வரும். இதில் நம்ம தோல்வி அடைந்து விடுவோமோ அப்படின்னு. அப்போ அந்த பயம், ஒரு குழப்பமான ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை, இது ஃபைனலாக கொண்டு போகிறது எதில் அப்படின்னா இது சரி வராது, இது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறது. இது வந்து ஒரு எதிர்மறை எண்ணம். இப்படி நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் வந்து நம்ம பயந்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா எதுலேயுமே நம்ம முன்னுக்கு வர முடியாது. அப்போது எல்லாத்துலேயும் பயந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா எதுலேயுமே முன்னுக்கு வர முடியாதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போது அதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா நம்மளே முடிவெடுத்துடுறோம், நாமளே செல்ஃபாக முடிவு எடுக்கிறோம், நடக்காது அப்படிங்கிறது தான். இங்கே எல்லாமே நம்ம தான். ஸோ இந்த இடத்துல நம்ம மனசு வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே ரோலை வந்து ப்ளே பண்ணுது. சிந்திக்கிறது மூளையா இதயமா? யாருக்காவது பதில் சொல்ல முடியுமா? இன்றைக்கு வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. பெரும்பாலானவர்களின் கருத்து சிந்திப்பது மூளை, சிந்திப்பது இதயம், இரண்டுமே அந்த பணியை செய்கிறது அப்படின்னு. அப்போது நம்மளுடைய சிந்தனை நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும், நம்மளோட எண்ணம் நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். அது நம்மளை விட்டு போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ப்ராக்டிஸ் தான். எப்போதுமே இயன்றதை செய்வோம், இயன்றதை செய்வோம். எதுலேயுமே தோல்வி என்பதே கிடையாது. நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்ன அப்படின்னா முயற்சி தான். ஒரு விஷயத்துல தோல்வியே வந்துருச்சுன்னே வச்சுக்குவோம், என்ன பண்ணலாம்? அப்படியே உட்காந்துருக்கணுமா? இல்லை. ஸோ நம்ம அமைதி நம்மளை படுத்திக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நான் முயற்சி பண்ணேன், ஒன்றும் செய்யாமல் இல்லை, நான் முயற்சி பண்ணினேன், ஆனால் அதில் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். ஓகே, I accept, நான் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இது முடிவல்ல, இன்னும் காலம் இருக்குது. ஸோ மறுபடியும் நான் முயற்சி எடுப்பேன், நான் வெற்றி பெறுவேன். அப்படி ஒரு எண்ணத்தை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நாமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இயக்கத்தை நிறுத்திக்க மாட்டோம். நம்மளுக்கு ரியாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, இந்த நேர்மறை எண்ணம் வந்து பல பேருக்கு, இன்னும் சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் கூட சொல்லலாம், சிலர் வெளிப்படுத்த மாட்டாங்க, அவ்வளவுதான். இந்த நேர்மறை எண்ணத்தை விட எதிர்மறை எண்ணம் வந்து பல பேருக்கு வந்து அதிகமாக தான் வரும். எல்லாருக்குமே எதிர்மறை எண்ணம் தான் அதிகமாக வரும். அப்போது நாம தான் செல்ஃபாக ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். Life இல் ஏதோ ஒரு சம்பவம் நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம், நம்ம பிளான் பண்ணுற மாதிரி அது நடக்கலை, அது வேறு ரூட்டில் போயிட்டு இருக்கு அப்படின்னா அவ்வளோதான், நான் நினச்ச மாதிரி இது நடக்கலை, இது ஒரு வேறு ரூட்டில் போயிட்டு இருக்குது, ஸோ இந்த காரியம் உருப்படாது அப்படின்னு நம்ம முடிவெடுத்துட்டோம் அப்படின்னா அது எதிர்மறை எண்ணம். இதை நம்ம வேறு எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்தோம், அந்த மாதிரி நடக்கலை, வேறு ஏதோ Life இல் நடக்குது, ஸோ அப்போது இதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கலாம். இது நேர்மறை எண்ணம். ஏன்னா நாம் சிந்திக்கிறோம், அதாவது பெரும்பாலான நேரம் என்ன அப்படின்னா நம்ம ஆசைப்படுறதை தான் நம்ம சிந்திக்கிறோம், நமது ஆசை தான் நம்மளோட சிந்தனையில் வருது. அப்போ நல்லதை ஆசைப்படணும், நல்லது சிந்தனையில் வரும். நம்ம தான் நம்ம பிரெயினுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கணும். இப்போது அப்போது நம்ம ஆசைப்படுற மாதிரி எதுவுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? எல்லா சம்பவமும் நம்ம ஆசைப்படுற மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியே நடந்துருச்சு Life இல், நம்ம நினைக்கிறது தான் எல்லாமே நடக்குது அப்படின்னா நம்ம தான் எல்லாமே, நம்மளை மீறின சக்தி இறைவன் ஒருத்தவன் கிடையாது இல்லையா? அந்த இடத்துல இருந்து படைத்தவனை நம்ம நீக்கிடுறோம். அவன் விதித்த விதிப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஆனால் நாமளே அந்த விதி நமக்கு மோசமானதா இருக்கும்னு நினைக்கலாமா? இதுதான் கேடிலும் கேடு. எப்போதுமே நல்லது ஒரு பக்கம், கெட்ட சிந்தனை ஒரு பக்கம், நல்ல சிந்தனை ஒரு பக்கம், கெட்ட சிந்தனை ஒரு பக்கம். அதாவது நமக்கு நல்ல சிந்தனை அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது, மன நிம்மதியை சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. கெட்ட சிந்தனை அப்படின்னா தோல்வியை கொடுக்கக்கூடியது, ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடியது, நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிரிப்பை நம்ம இடத்திலிருந்து இல்லாமல் ஆக்கக்கூடியது. இது எதிர்மறை எண்ணம். எந்த சைடு இருக்க விரும்புவோம்? எந்த மனிதர் இடத்துல கேட்டாலும் யாராக இருந்தாலும் என்ன செய்வோம்? நல்லதின் பக்கத்தான் நம்ம விரும்புவோம், நல்ல முடிவை தான் நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ எதிர்பார்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம சிந்தனையிலையும் நல்ல எண்ணம் இருக்கணும் இல்லையா? முதல்ல பெரும்பாலான மனிதர்கள்ட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நான் கவனிச்சிருக்கேன், மனிதர்கள்ட்ட பேசும்போது கூட சில பேர்கிட்ட அந்த மனிதர்களை பற்றின நல்ல சிந்தனை குறைவாக தான் இருக்குது. பெரும்பாலான மனிதர்களை பற்றி ஒரு தவறான சிந்தனைகள் அது ஒன்று கொண்டு போயிடுறாங்க, அது ஒன்று இருக்குது. ஸோ முதல்ல எந்த ஒரு மனிதரையும் நன்றாக நல்ல நல்ல இவர் வந்திருக்காங்க, நம்மளை தேடி வந்திருக்காங்க, நம்ம பேசுகிறோம் அப்படின்னா ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்கும், இவர் நல்ல மனிதராக தான் இருப்பார் அப்படின்னு முதல்ல நம்ம பழகிக்குவோம். போக போக நமக்கு உண்மை நிலவரம் தெரிய வரும். உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? என்னோடய Life இல் நடந்தது தான். வீடு நாங்கள் மாறினும் போது, அதாவது எங்கள் அம்மா வீடு மாறினாங்க. அப்போது அம்மா வீடு வரும்போது ஃபோனில் என்னால் வந்து போக முடியலை. அவங்க மாறும்போது என்னால் போக முடியலை. அப்போது நான் ஃபோனில் பேசி தான் என்ன நடந்துகிட்டு இருக்குது, வேலையெல்லாம் எப்படி, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்கும்போது, மொதல் நாள் வந்து ஒரு ஷிஃப்ட்டு வந்து பொருட்களை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செட் பண்ணியாச்சு, புது வீட்டில் செட் பண்ணியாச்சு. ரெண்டாவது நாள் சொன்னபடி அவங்க வரலை. உடனே ஃபோனில் கத்துறாங்க, மனுஷங்களுக்கு இங்கே மதிப்பே இல்லை, மதிக்க மாட்டேங்கிறாங்க, வயசானவங்கன்னா மதிக்க மாட்டாங்களா, நான் பாட்டுக்கு ஃபோனில் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஒரு மணி நேரத்தில் வரேன், ரெண்டு மணி நேரத்தில் வரேன், மூணு மணி நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவே இல்லை தங்கச்சி, வரவே இல்லை, மதிக்க மாட்டேங்கிறாங்க, அலட்சியம், அப்படி இப்படி இப்படின்னு கோவத்தில் அப்படியே கத்துறாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் தான் சிந்திக்கிறீங்க இந்த மாதிரி. நேற்று வந்தாங்கல்ல, நீங்கள் கூப்பிட்டு தானே வந்து ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க, அவங்களுக்கு இது வேலை, அவங்களுக்கு வேணுங்கிறது பணம், இந்த வேலையை பார்த்தா தான் அவங்களுக்கு பணம் வரும் அவங்க குடும்பத்துக்கு. யாரும் காசெல்லாம் வேலையெல்லாம் விட மாட்டாங்க.
நீங்கள் நேற்றே எல்லாத்தையும் எடுக்கிறதா இருந்தீங்க, உங்கள் பிளானில் ஒரு சேஞ்ச், மறுநாள் வர சொ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலான்னு மாற்றிக்கிட்டீங்க. அப்போ இன்றைக்கி இன்னைய தேதிக்கு வேறு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த வண்டியை இப்போ அந்த லாரியெலாம் வந்து பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. காய்கறி லோடு எடுத்துகிட்டு வரத்துக்கு, சந்தைக்கு போடுறதுக்கு, வேறு குட்ஸ் எடுத்துகிட்டு வரத்துக்கு, வீடு ஷிஃப்ட் பண்ணும் போது அந்த சாமான்களை ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வராங்க. ஸோ இன்னைய தேதியில் அவங்களுக்கு வேறு எதுனா ஒரு ப்ரோக்ராம் இருந்திருக்கும், நாளைக்கு வருவாங்க, இன்னொரு ஃபோன் அடிங்க, இல்லை பொறுமையாயிருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி மறுநாள் வந்தாங்க. அழகாக ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பேசும்போது சொல்கிறாங்க, இது அவங்களோட நேச்சர், நான் என்ன எடுத்துக்கிறது, ஆ எல்லாத்தையும் வந்து அழகாக நீட்டாக தங்கச்சி எல்லாத்தையும் எடுத்து சாமான்லாம் அழகாக கொண்டு வந்து அடுக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோ இப்போ பிள்ளைகளெல்லாம் அவ்வளோ அழகாக வேலை செஞ்சிச்சு, எனக்கு சிரமமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் செஞ்சேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ட்டு. நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், நேற்று ஏன் அப்போ படபடன்னு வந்தீங்க? ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க, அவசரப்பட்டு இவங்க இப்படி தான் அப்படிங்கிற முடிவுக்கு ஏன் வரீங்க? அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசினேன். ஆ சரி சரின்னு வச்சுக்கிட்டாங்க. எந்த அளவு தான் ஃபோன் வச்சுட்டாங்க எங்கள் அம்மா பேசிட்டு. அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க எனக்கு தெரியாது. நம்மளால முடிஞ்ச அட்வைஸை நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். இந்த விஷயத்துலேருந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அம்மா உடனே என்னையே மதிக்கலை, என் வார்த்தைக்கு மதிப்பு இல்லை, அதனால அவங்கெல்லாம் வரல. இதே ஆம்பளைங்க நாலு பேர் இருந்து கூப்பிட்டு இருந்தால் வந்திருப்பாங்க அப்படி இப்படின்னாங்க. இப்போ அது என்ன அப்படின்னா, எடுக்கும் போதே தன்னையே குறைச்சி அவங்க பேசிக்கிட்டாங்க, என்ன மதிக்கலை அப்படின்ட்டு, என் வார்த்தைக்கு மரியாதை இல்லைன்னு. இதை எப்படி கொண்டு போகிறதுனா, இதுதான் நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணம். எதையுமே நல்லதாக எடுத்துக்காம, சரி இப்போ ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அவங்க வரலை, நம்மளுக்கு டைம் இருக்குது, பொறுமையாக இருக்கலாம், ஃபோன் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேட்கலாம், மறுநாள் கண்டிப்பாக வருவாங்க, வரலண்டா ஒரு வேளை ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், நம்ம அடுத்த ஆளை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர முடியலை எங்கள் அம்மாவால். ஸோ அந்த Positivity ங்கிறது அந்த இடத்துல அந்த நேரத்தில் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதனால என்ன, இப்போ இவங்க கோவப்பட்டு கத்தும் போது அவங்களுக்குள்ளார ஒரு ஒரு வேகமான ஒரு கத்தை நான் பார்த்தேன், ஒரு உணர்ச்சி வசப்படுறத பார்த்தேன். தன்னைத்தானே வந்து என் பேச்சுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து சொன்னது வந்து தன்னைத்தானே அவங்க வந்து குறைத்து கொண்டது. இதுதான் நெகட்டிவ் தாட்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம முதல் விஷயம் Life இல் நம்ம ஒவ்வொன்றும் பிளான் பண்ணுவோம், நம்ம பிளான் பண்ணுற மாதிரி தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து என்றைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு போகாதீங்க. நம்ம Life இல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம முயற் முயற்சி தான் பண்ணுறோம். நம்ம கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாம் நம்மளுடைய ஆசையாக தான் இருக்குது, நம்மளுடைய விருப்பமாக தான் இருக்குது, நம்மளுடைய தேவையாக தான் இருக்குது. அதை தான் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது எல்லாமே வந்து நம்ம பிளான் பண்ணுற மாதிரியே நடக்கும் அப்படி என்றால் நடக்காது. அப்படின்னா நம்ம சிந்திக்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த அப்போ அந்த இடத்துல படைத்தவனை நீக்கிடுறோம், அல்லாஹ்வே நம்ம நீக்கிடுறோம், அவன் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தான் ஆகுது இல்லையா?
ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம நினைக்கிறது படி தான் நடக்கும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்மையே மீறின ஒரு சக்தி இருக்குதுங்கிறத நம்ம மறந்து போகிடுறோம் இல்லையா? ஸோ என்ன அப்படின்னா, நம்ம பிளான் பண்ணுறதை விட அவன் என்ன எந்த சம்பவம் எப்படி நடக்க வேண்டும் எப்படின்னு நடுறானோ அதுபடி தான் அது நடக்கும். நம்ம எப்போதும் எப்படி நடக்க நினைக்கணும் அப்படின்னா, எல்லாத்தையுமே நடப்பதை ஒரு நல்லதுக்குத்தான் நடக்கிறது என்று எடுத்துக்கொள்ள பழகணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் கெடுதலுக்கானதாக இருக்கலாம். ஆனால் நாம் எடுத்துக்கொள்ளது பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனையை கூட நம்ம சால்வ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிட்டா நாம் தொடர மாட்டோம். நல்ல எண்ணம் என்றைக்குமே ஒரு வெற்றியை தான் கொடுக்கும். ஓவரான எமோஷனல் ஆகாமல் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கு அந்த இந்த பயம் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த பயம்னு வர்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்மறை எண்ணம். ஒரு சம்பவம் ஒன்றும் இல்லை, ஒரு ஹஜ்ஜுக்கு போகிறதுக்காக எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க பிளான் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு எல்லாமே நான் கிடச்சிருச்சு. ஹஜ்ஜுக்கு கிளம்ப போகிற அந்த நேரத்தில் வந்து கொஞ்ச நாள், ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு திடீரென்று ஒரு பயம். ஏன்னா நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, ப்ராப்ளம் இருந்தது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே எக்கச்சக்கமாக டேப்லெட் சாப்பிடுவாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது அந்த என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, அவங்க மனசுக்குள்ளார இந்த நாள் நெருங்கும் போது ஒரு பயம் வந்து என்ன பண்ணிடுச்சு, அங்கே போயிருக்கும் போது ஏதாவது வந்துருமோ, எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வந்துருமே, அங்கே வந்து வந்துருமோ அந்த வந்துருமோங்கிறத ஒரு பயமாக கொண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, அவங்க கிளம்புற நாளில் கூட சந்தோஷம் இருந்தாலும் அது முகத்தில் ஒன்றும் தெரியலை. கண்டிப்பாக சந்தோஷம் இருந்திருக்கும், அது தெரியல, பயம்தான் அதிகமாக இருந்தது. ஆனால் அல்லாஹ்வுடையனால அவங்க போனாங்க, ஹஜ்ஜை நிறைவேற்றிட்டு நல்ல விதமாக திரும்பி வந்துட்டாங்க. இது பல வருடத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் அந்த பயத்தோடையே அவர்கள் இருந்தாருங்களாம், ஏதாவது நடந்துருமோ. அதில் வந்து ஒரு நிம்மதியாக நீங்கள் வந்து ஹஜ் பண்ண முடிஞ்சிச்சா, இவ்வளோ பயம் பயந்துருக்கீங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்துருக்கீங்களே, நிம்மதியாக ஹஜ்ஜு செய்ய முடிஞ்சிச்சாண்டா? ஆ செஞ்சேன் செஞ்சேன், இருந்தாலும் எனக்கு எங்களுக்கு வந்து நல்ல விதமாக ஊடு வந்து சேரணுமே, நல்ல விதமாக ஊடு வந்து சேரணுமே, பிள்ளைகள்லாம் இருக்குதே, பயம் இருந்துச்சு அப்படின்னு புலம்புனாங்க. அந்த பயம் எந்த அளவுக்கு நம்மளுடைய காரியங்களை வந்து ஒரு நிம்மதியாக செய்ய விடாமல் ஒரு தடுக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்படி நடந்தால் அப்படி ஆயிடுமோ, அப்படி நடந்தால் இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிறது வந்து எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ். ஸோ முடிஞ்சதை செய்யுங்க. என்ன பண்ணணும்னா நல்லதையே நினைக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நாமளே நிறைய விஷயங்களில் வந்து நம்மளுக்கு என்ன சிந்தனையில் வரும்டா, ஒரு தப்பான ரிசல்ட் தான் இதுக்கு கிடைக்கும், இது நல்லதாக நடக்காது, இல்லை இல்லை நம்மளை பற்றியாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்கள பற்றியாக இருக்கட்டும், நாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கிறதுக்கு மாதிரி நடக்காமல் வேறு மாதிரி நடந்துச்சுன்னா எப்படிலாம் இருந்தால் அவங்க எங்கே உருப்பட போகிறாங்க, எப்படிலாம் இருந்தால் நம்ம எங்கேருந்து நல்லா இருக்க போகிறோம், அந்த மாதிரியான ஒரு சிந்தனை வந்துட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
Control yourself. So அதுக்கு பதிலாக நீங்களே சொல்லிக்கணும், இல்லை இல்லை இது என்னுடைய எதிர்மறை எண்ணம். இப்போ எதிர்மறை எண்ணம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்லை? நோ, இது இது என்னுடைய எதிர்மறை எண்ணம். ஸோ இந்த எதிர்மறை எண்ணத்தை நான் அப்படியே தூக்கி போட்டுட்டேன், நல்லது தான் நடக்கும். அதுக்காக நான் முயற்சி எடுப்பேன், வெற்றியே கிடைக்கும் என்னுடைய முயற்சியில். இது எல்லாருக்கும் பொதுவானது தான். வயது வித்தியாசம், ஆண் பெண் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய மனுஷருங்க வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம கடந்து வரோம், எவ்வளோ சம்பவங்களை கடந்து வரோம், எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம நம்மை மேம்படுத்தி கொள்ள முயற்சிகள் எடுக்கிறோம். ஒன்று ஒன்றுலையும் முடிவு சரியாக இருக்காது அப்படின்னு நினச்சா எதுவுமே நம்ம தொடர்ந்து ஒரு ஈடுபாட்டோடு செய்யவே மாட்டோம். ஒரு சகோதரி இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு பிஸ்னஸ் தொடங்க வேண்டும் என்று ஒரு ஆசை. அவங்க நிறைய விதமான பிஸ்னஸை புரட்டி புரட்டி அவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் எதையுமே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அவங்க ஒரு நட பேசிகிட்டே இருக்கும்போது, நீங்கள் எந்த பிஸ்னஸ் பற்றி அன்றைக்கி பேசுனீங்க, எந்த பிஸ்னஸ் பற்றி இன்றைக்கி பேசுகிறீங்க, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வேறு ஒரு பிஸ்னஸ் பற்றி பேசுனீங்க, இன்றைக்கி ஃபைனலாக எதில் தான் நீங்கள் இருக்கீங்கும் போது நான் இன்னுமே எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. ஏன் ஸ்டார்ட் பண்ணலை? உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஏதாவது ஒரு சப்போர்ட் வேணுமா, இல்லை மனுஷங்க சப்போர்ட் வேணுமா, எதை எதிர்பார்த்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் அதாவது காசு பணத்துலேயும் சப்போர்ட் இருக்குது, ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயும் சப்போர்ட் இருக்குது, எதுவுமே செய்ய முடியும். என்ன அப்படின்னா லாஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால உட்காந்துட்டு இருக்காங்க. இது ஒரு எதிர்மறை எண்ணம். மனசில் ஒரு நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கணும், பாசிட்டிவ் திங்கிங்கை. நம்மளால் ஏண்ட முயற்சிகளை எடுக்கணும். நம்ம பிளான் பண்ணுற மாதிரி நடக்கிற மாதிரி நம்ம ஓரளவுக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கணும். அதை மாறி போயிடுச்சு அப்படின்னா எதுவுமே நம்மளோட கையில் இல்லை. ஆனால் பெரும்பாலான நேரம் ஒரு நல்ல முடிவே எதுக்குமே கிடைக்கும். நாம் செலக்ட் பண்ண ரூட்டில் அது போகலன்றாலும், மல்டிபிள் ரூட்ஸ் இருந்தாலும், அது தடம் புரண்டு போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நல்ல முடிவே, ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்லேயே நம்ம நிற்போம். நல்லதே நடக்கும், நல்லதையே செஞ்சு சிந்திங்க. எப்போவுமே ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே இது தோல்வி அடைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதில் வந்து முயற்சியே எடுக்க மாட்டோம். முயற்சி எடுக்காத ஒரு தோல்வியாளராக தான் இருப்போம். அதே மாதிரி சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையுமே வந்து இவங்க அப்படி இருப்பாங்களோ, இவங்க இப்படி இருப்பாங்களோ அப்படி ஒரு பார்க்குற பார்வை இருக்குதா. இதுவுமே மனிதர்கள் சம்பவம் பொறுத்த வரைக்கும் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மனுஷங்களை வந்து தப்பாக நினைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் தாட்ஸ். ஸோ அதனால் வந்து நான் வந்து எல்லாரும் எல்லா மனிதர்களும் நல்லவர்களாக தான் அந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. என்ன அப்படின்னா, இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாரும் நமக்கு கெடுதல் தான் நினைப்பாங்க, இவன் சொல்கிறத நம்பக்கூடாது, அவன் சொல்கிறத நம்பக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு தாட் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும் Life இல், அவ்வளோதான். பெரும்பாலான நேரம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கையே வந்து ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நேர்மறை எதிர் நேர்மறை எண்ணத்தை எதிர்படுத்தி நம்ம ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் அதிகமாக நம்ம வந்து எமோஷ்னல் ஆக மாட்டோம். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எதிர்மறை எண்ணத்தை அதிகமாக நம்ம ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் அது என்றைக்குமே நமக்கு தோல்வியை தான் கொடுக்கும், முயற்சி இல்லாமல் ஆக்கிடும், பயங்கரமான ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு பதட்டத்தை கொடுக்கும். என்றைக்குமே அது நல்லதில்லை.
எ- எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான். நம்மளால் ஆண்டதை நம்ம செய்கிறோம். நம்மக்கிட்ட தான் எல்லாண்டி இல்லை, நமக்கு மீறின சக்தி படைத்தவன் இருக்கிறான். அவன் என்ன பாதையில் நம்மை அனுப்புகிறானோ, எப்படி வந்து நமக்கு வந்து என்ன கிடைக்கணும் Life இல், எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாது, நம்ம எப்படி செயல்படணும் செயல்படக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அதுபடி தான் நடக்கும். ஆனாலும் அதனால அவன் நினச்சதுபடி தானே எல்லாம் நடக்கும், அவனே ஒன்று ஒன்றையே நடத்தி கொடுப்பான் நம்ம அப்படின்னு உட்காந்துக்கிட்டா அப்போ நம்மளுக்கு எதுக்கு சிந்திக்கக்கூடிய தன்மையை எதற்கு கொடுத்துருக்குறான்? சிந்தித்து செயல்படு, இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்புன்னு நான் சொல்லியிருக்கேன், உனக்கு வழிகாட்டியிருக்கேன், அதை சிந்தித்து செயல்படுன்னு என்று கூறியிருக்கிறான் இல்லையா? என்றைக்குமே நல்லது சிந்திங்க, நல்லது தான் நடக்கும்னு நினைங்க. நீங்கள் காரியம் செய்யக்கூடிய காரியம் எந்த ஒரு அழிவுக்கானதும் இல்லையா, உயர்வுக்கானதா? மனிதர்களிடத்துல ஒரு பிளவுகளை ஏற்படுத்தாமல், ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தாமல், ஒரு வளர்ச்சியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மெயினாக ஒரு பீஸ்ஃபுல் Life ஐயும் கொண்டு வர்றதுக்கானதாக இருக்கா? உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும். ஸோ அதில் வந்து முடிவு மோசமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிவு வந்து என்றைக்குமே நல்லதாக தான் இருக்கும். ஸோ பாசிட்டிவ் திங்கிங் நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கும். பாசிட்டிவ் திங்கிங் நம்மளை உடலையும் சரி நம்மளோட மனசையும் சரி நம்மளையும் ஆரோக்கியமாகவும் ஒரு அமைதியாகவும் வச்சுக்க மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும். நெகட்டிவ் திங்கிங் இருந்துச்சுன்னா நம்ம உருப்படவே மாட்டோம், அதுதான் தப்பு. அந்த நெகட்டிவ் திங்கிங் தான் வந்து தப்பு. இன்னொன்று வந்து அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா, சில மனிதர்கள் இருப்பாங்க எப்போதுமே எல்லாத்தையுமே வந்து தப்பாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. இது செஞ்சால் உருப்படாது, அது பண்ணால் உருப்படாது, அது இந்த மாதிரி உருப்பட, ஏதாவது ஏதாவது அவன் உருப்பட மாட்டான் அவன் உருப்பட மாட்டான். நம்மளுக்கு தெரியாது Life இல் எந்த கட்டத்தில் யார் எப்படி மாறுவாங்கண்டு, எந்த சுச்சுவேஷன் எப்படி மாறுண்டு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம நம்மளை பற்றி செஞ்சுக்கணும், நம்ம கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, அதுக்கப்புறம் நம்மளோட பொறுப்புகள், எதிர்கால சந்ததி சந்ததியினர் நம்ம கையில் பிள்ளைகள் இருக்கா, வருங்கால சமுதாயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்குறோம். ஸோ அப்போது அவங்களையும் நம்ம கரெக்டாக கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நாம் முதல்ல கரெக்டாக இருக்கணும். ஸோ பாசிட்டிவ் எண்ணம், எதுவுமே நல்லதுக்கு தான் நினச்சி Life இல் என்ன நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நினைக்க பழகுங்க. சிந்தனை, செயல்பாடு எல்லாமே வந்து ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு Life உக்கானதாக இருக்கட்டும். தொடர்ந்து எல்லா விஷயத்துக்காகவும் பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எதுக்கு பயப்படணும்? ஒரு தப்பு செய்வதற்கு, ஒரு பாவம் செய்வதற்கு தான் பயப்படணும். மறுபடியும் இருக்கக்கூடிய Life இல் இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு முயற்சிகள் தான். அந்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்கும் பயந்துட்டு நாமளே முன்கூட்டியே இது ரிசல்ட் இப்படி தான் வரும். ஒரு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு படிச்சுட்டே இருக்கான், நாலு பக்கத்துக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது, அதை பார்த்த உடனே இதெல்லாம் என்னால் படிக்க முடியாது, that is negative thinking, எதிர்மறை எண்ணம் அப்படிங்கிறத அவன் முடிவு எடுத்துட்டான்டா ஒரு ரெண்டு லைன் கூட படிக்க மாட்டான், புக்கை மூடி வச்சுட்டு போயிடுவான். அதே சமயத்தில் அவனுக்கு இது என்ன இவ்வளோ இருக்குது, சரி நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறதுல அட்லீஸ்ட் அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்போம்.
ஒருவேளை நம்மளுக்கு வந்து இதை எழுத முடியலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வந்து உட்காந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் புக்கை புரட்டி அந்த நாலு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸையும் டீட்டெயில்டாக அவன் அப்சர்வ் பண்ணி அது என்ன சொல்ல வந்திருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அவன் அதை வந்து ஃபுல்லாக மகர் பண்ண வேண்டியதில்லை. அந்த கான்செப்ட் அப்படியே அவன் ஓனாக எழுதி வச்சுட்டு அவன் நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணிடுவான். நல்லதே சிந்திங்க, பாசிட்டிவ் தாட்ஸ், நல்ல எண்ணம், நேர்மறையான எண்ணம் என்றைக்குமே நம்மளை வாழ வைக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா ஃபைனலாக சொல்கிறது என்ன, ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இப்போ அவ்வளவுதான், இதுலேருந்து நான் மீளவே முடியாதுன்னா நீங்கள் வாழ்கிறத பற்றியே யோசிக்க மாட்டீங்க. எண்ணங்கள் எல்லாம் வேறு மாதிரி போகும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ். இல்லை இல்லை எதுலேயுமே ஒரு வாய்ப்பு இருக்குது, இது இல்லைன்னா அடுத்ததில் நான் பிழைத்து பிழைத்து கொள்வேன், இது இல்லைன்னா எனக்கு அடுத்தது வெற்றி, நான் தொடர் முயற்சி எடுப்பேன்னா Life இல் போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு பாயிண்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு Success கிடைக்கும். பாசிட்டிவ் தாட்ஸ் என்றைக்குமே நல்லது. ஒரு மனிதரை பற்றியோ ஒரு கெட்ட எண்ணம், அவங்க அப்படித்தான், அவங்க மோசமானவங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் கூட, நெகட்டிவ் எண்ணம் இருந்தால் கூட அந்த மனிதர்கிட்ட நல்ல விதமாக பழக மாட்டோம். ஒருவேளை அவர்கள் நல்ல மனிதர்களாக இருந்து நம்ம தவறுதலாக பிடித்து புரிந்து வைத்திருந்தால் கூட அது பின்னாடி நமக்கு ஒரு வருத்தத்தை, ச்சே நம்ம தான் தப்பாக யோசிச்சிருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். மனிதர்களானாலும் வேறு ஏதாவது ஒரு சம்பவங்கள் ஆனாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவ் தாட்ஸ் அதுதான் ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் தாட்ஸ் நம்மளை வாழ வைக்கும். அதாவது நேர்மறை எண்ணம் நம்மளை வெற்றியை நோக்கி செல்ல வைக்கும், நம்மளை வாழ வைக்கும். எதிர்மறை ந எண்ணம் நம்மளை வாழவே வைக்காது. வாழ்ந்து கொண்டே இருந்தாலும் அந்த வாழ்க்கை வந்து ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எதையுமே எப்போதுமே வந்து சிம்பிளாக சொன்னால் நம்ம நிம்மதியை எடுத்துரும். ஸோ அந்த எதிர்மறை எண்ணம் வேண்டாம். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இன் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா, என்னோடய speech பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Be positive.